வணக்கம் மகளே. ஒரு அழகான பெண், பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி அழகாக இருந்தாங்க. ஒரு விமானத்தில் ஏறுனாங்க. ஏறி தன்னுடைய சீட்டை தேடினாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கைகளையும் இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். இவங்களுக்கு அவரை பார்த்ததுமே ஒரு மாதிரியாக கூச ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பக்கத்தில் நாம் எப்படி உட்காருது அப்படின்னு யோசித்து விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு ஒரு இடத்துல சீட் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண்ணும் ஏன் என்னாச்சு உங்கள் சீட்டுக்குன்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு வர அருவருப்பாக இருக்குது அதான் அப்படின்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளவு நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, அவங்க பயணியாச்சு, வேற வழி, இருங்க மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயுமே சீட்டு காலியாக இல்லை. அந்த பொண்ணுக்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டுமே காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டு வரேன், அது வரைக்கும் பொறுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்து, மேடம் நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் எக்கனாமிக் கிளாஸ், ஆனால் எக்கனாமிக் கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு வேறு சீட்டே இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட்டு காலியாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பயணி, உங்களோட கோரிக்கையும் பரிசீலிக்காமல் இருக்க முடியாதே, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை நாங்கள் ஒதுக்க போகிறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கலை. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போகிற அந்த பெண்மணி தயாரானாங்க. ஆனால் அங்கே நடந்ததோ வேற. விமான பணிப்பெண் நேராக அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, உங்கள் லக்கேஜ் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டு வரேன், நீங்கள் முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்கள் பக்கத்தில் இவங்களை போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பணிவா சொன்னதுமே விமானத்தில் இருந்த எல்லோருமே கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடையும் வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் நான் இழந்துட்டேன். ஒரு முறை இந்த முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதுமே இவங்கள மாதிரி ஆளுக்காகவா நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எல்லோருமே கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கேட்டதுமே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. உங்களை போன்ற இவ்வளவு நல்ல குடிமகன்களுக்காக நான் கைகளை இழந்திருக்கிறேன்னு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல் வகுப்பை நோக்கி மெதுவாகவும் நடக்க ஆரம்பிச்சாரு.
அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்கவும் தைரியமின்றி தலையை குனிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க. அழகு என்பது நாம் பார்க்குற வெளித்தோற்றத்தில் இல்லை, அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அது நம்ம நடத்தையில தான் வெளிப்படும். அதை உணர்ந்து நடக்க முயற்சி செய்வோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விமான பணிப்பெண்ணுடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விமான பணிப்பெண் போல மேலும் ஒரு பெண் செய்த ஒரு சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வேலூர் சத்துவாச்சாரி அருகில் இருக்கும் பகுதிதான் வசூர். இந்த பகுதி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் 2 பைக்குகள் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த 4 வயது சிறுவனான நிஷாந்த் மற்றும் அவரது தந்தையான சரவணன் உட்பட 4 பேர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் நால்வருமே துடிதுடித்து கொண்டிருந்ததை சாலையில் சென்ற சக வாகன ஓட்டிகளும் அந்த பகுதியை சேர்ந்த சிலரும் சூழ்ந்து நின்று வேடிக்கை பார்த்தனரை தவிர ஒருவர் கூட அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முன்வரவில்லை. அந்த நேரம் வாணியம்பாடி பகுதியிலுள்ள உறவினர் வீட்டுக்கு வந்துவிட்டு தனது 16 வயது மகனுடன் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த சென்னை அடையாறு பகுதியை சேர்ந்த ஐடி நிறுவன பெண் ஊழியரான கீதா விபத்து நடந்த பகுதியில் காரை ஓரமாக நிறுத்தினார். ஒரு நிமிடம் கூட அவர் தாமதிக்காமல் காரிலிருந்து இறங்கி வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த 4 வயது சிறுவனை மடியில் கிடத்தி முதலுதவி சிகிச்சையும் கொடுத்தார். அந்த நேரத்தில் வேலூர் சரக டிஐஜியான முத்துசாமி, வேலூர் எஸ்பியான ராஜேஷ் கண்ணன் இருவருமே கார்களில் வந்தனர். அவர்களும் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கவும் உதவினர். ஆம்புலன்ஸ் வர தாமதம் ஏற்பட்டதால் எஸ்பியான ராஜேஷ் கண்ணன் தனது காரை அனுப்பி விபத்தில் சிக்கிய குழந்தையை முதலில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு காவலரிடம் கூறினார். அப்போது கீதாவே அந்த சிறுவனை தன் பிள்ளை போல பதட்டத்துடன் தூக்கி கொண்டு எஸ்பியின் காரிலும் ஏறினார். சிறுவனை மடியில் கிடத்தி மார்போடு சாய்த்தபடி பிடித்தும் கொண்டார். காரும் ரத்னகிரி பகுதியில் உள்ள சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்றது. காரிலிருந்து இறங்கிய கீதா அந்த சிறுவனை தூக்கி கொண்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு ஓடினார். அதன் பிறகு சிறுவனுக்கு உரிய சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதால் அந்த சிறுவனும் உயிர் பிழைத்துக் கொண்டான். சிறிது தாமதம் ஏற்பட்டு இருந்தாலும் சிறுவனை காப்பாற்றியிருக்க முடியாது என்கிறார்கள் மருத்துவர்கள். சிறுவனை தூக்கி கொண்டு கீதா ஓடும் சிசிடிவி காட்சிகள் மருத்துவமனையிலிருந்து வெளியாகி பாராட்டுகளையும் பெற்றிருக்கின்றன. நற்கருணை வீரச்சி என்று கீதாவை டிஐஜியான முத்துசாமி பாராட்டியிருக்கிறார். எஸ்பியான ராஜேஷ் கண்ணனும் அவரை மனதார பாராட்டியும் உள்ளார். இதனிடையே காயமடைந்த மற்றவர்களும் ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் துரதிருஷ்டவசமாக சிறுவனின் தந்தையான சரவணன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார்.
கீதாவிடம் இது குறித்து பேசிய போது, சிறுவனின் தந்தை உயிரிழந்தது தனக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது எனவும், பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். விபத்தில் சிக்கியவர்களை வேடிக்கை பார்க்காமல் உடனடியாக மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையிலோ அல்லது அரசு மருத்துவமனையிலோ அனுமதியுங்கள். முதலில் 15 நிமிடங்கள் தான் மிக முக்கியம். முதல் 15 நிமிடங்கள் தான் மிக முக்கியம் எனவும் கூறினார். அன்று என் மகனை காரிலேயே தனியாக விட்டுவிட்டு சிறுவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு வந்துவிட்டேன். பின்னர் என் மகன் இருந்த அந்த காரை போலீஸ் ஒருவர் கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைத்தார். காரில் அந்த சிறுவனை மடியில் போட்டுக்கொண்டு வந்தபோது என் பிள்ளை போலதான் எனக்கு துடித்தது. எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என எண்ணினேன். எப்படியோ சிறுவனை காப்பாற்றி விட்டேன் என மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவனது தந்தையை காப்பாற்ற முடியவில்லையே என்பது பெரும் சோகமாக இருக்கிறது. வேடிக்கை பார்த்தவர்களில் ஒருவராவது அவர்களை காரிலோ மற்ற வாகனத்திலோ காயமடைந்தவர்களை ஏற்றிக்கொண்டு வந்திருந்தால் அவர்களும் பிழைத்திருப்பார்கள். மனம் கனக்கிறது என்கிறார் வலிகள் நிறைந்த வார்த்தைகளோடு கீதா. கீதாவுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் அவருடைய பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இரு பெண்களைப் போல சென்னையில் சிறுமி ஒருவரும் செய்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் குறித்து தகவல் வெளியாக இருக்கு. அதாவது அமைந்தகரையை சேர்ந்தவங்க தான் சசிகலா. இவங்க ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்க நேற்று முன்தினம் வந்து அண்ணா நகர் பேருந்து நிலையம் வந்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய கைப்பையை வந்து அங்கே தவற விட்டுட்டாங்க. அதே பேருந்து நிலையத்துக்கு சிறுமியான பூஜா தன்னுடைய பெற்றோருடன் வந்திருக்காங்க. அப்போ அவங்க பார்த்த ஒரு கைப்பை மாதிரி கிடக்குது, யாருமே இது இல்லையே, பையும் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி எடுத்து திறந்து பார்த்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து 12,500 ரூபாய் பணமும் ஒரு வெள்ளி கொலுசும் ஒரு ஏடிஎம் கார்டு உள்ளிட்ட பல விஷயங்கள் அதில் இருந்திருக்கு. இதை பார்த்த பூஜா உடனே வந்து இது குறித்து தன்னுடைய பெற்றோர்கிட்ட கொடுத்துருக்காங்க. உடனே பெற்றோர்கள் தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டே போய் அருகில் இருக்கக்கூடிய அண்ணா நகர் காவல் நிலையத்தில் போயிட்டு அந்த ஹேண்ட்பேக்கை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அந்த ஹேண்ட்பேக் காணோம் அப்படின்னு சொல்லி புகார் அளித்த சசிகாவை வரவழைக்கப்பட்டு அந்த பேக் வந்து அவரிடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கொடுக்கும்போது அந்த ஹேண்ட்பேக்கை வந்து ஒப்படைத்த அந்த சிறுமியும் அவருடைய அக்காவும் அவருடைய அப்பாவும் வரவழைக்கப்பட்டு அவங்க முன்னால் தான் வந்து இந்த ஹேண்ட்பேக்கை வந்து அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்தாங்க. மேலும் இந்த சிறுமிக்கு வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக பரிசும் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது அது தொடர்பான புகைப்படங்கள் வந்து சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு வருது. ஸோ இந்த மூன்று பெண்களுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.